அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லுவாரு, அருள்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்குன்னு சொல்லுவாரு. இந்த குறள்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த குறளோட பொருள் என்னன்னா, பொருள் இருந்தா மட்டும்தாங்க இந்த உலகத்துல நம்ம வாழ்வே. உங்க வாழ்க்கையை நீங்க வாழணும், சிறப்பா வாழணும், பெருமையோட வாழணும்னா, மதிப்பு மரியாதையோட வாழணும்னா பொருள் ரொம்ப ரொம்ப அவசியம், பணம் ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த பொருள் வாங்கினாலும் பணம் ரொம்ப ரொம்ப அவசியம்ன்றது திருக்குறள்ல திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். அதனால பொருள் இருந்தா மட்டும்தாங்க இந்த உலகத்துல நம்ம வாழ முடியும், தான தர்மங்கள் பண்ண முடியும், ஏழை மக்களுக்கு பண்ண முடியும், இல்லாதவங்களுக்கு பண்ண முடியும். நீங்க அவங்களுக்கு பண்ணனா கூட, தனக்கு தானே பண்ணிக்கணும்னா கூட பொருள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அப்படி இந்த உலகம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு, பொருளால மட்டும்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கணிச்சு சொல்லிட்டார். அதனால பொருள் இல்லாதற்கு இவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது, வாழ முடியாது, உனக்கு மதிப்பு மரியாதை கிடைக்காது, உன்னால வசதியா வாழ முடியாது, உன்னால ஒரு ஏழை குடிசையில கூட உன்னால வாழ முடியாது, நீ கஞ்சி சாப்பிட்னா கூட பொருள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால பொருளை எதுனா எந்த வழியிலையாவது நீங்க வந்து நேர்மையான வழியில இல்ல உண்மையான வழியில ஈட்டத்துக்கு பாருங்க, பணம் சம்பாதிக்க பாருங்க, சேமித்து வைங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க, ஏழை மக்களுக்கு பண்ணுங்க, முடிஞ்சவங்களுக்கு பண்ணுங்க. பொருள் ரொம்ப ரொம்ப அவசியம் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பொருளை கடந்து அருள் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த உலகத்துல நீங்க வந்து வாழ்ந்துட்டீங்க, பொருளால வாழ்ந்துட்டீங்க, நீங்க மேல் உலகத்துக்கு போனோம்னா அருள் ரொம்ப ரொம்ப அவசியம். அங்க வந்து கேட் பாஸே அருள் தான், அங்க பொருள் கிடையாது. நீங்க எத்தனை கோடி சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க, எத்தனை ரூபாய் சம்பாரிச்சு வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் காரு, பங்களா, டிவி இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. நீங்க எவ்வளவு சொந்தக்காரு அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்க பந்தா பஸ்க்கு இருக்கா, ஒரு சிஎம்மா பிஎம்மா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அங்க அருள் இருக்கா, நீ அருள் சம்பாரிச்சு வச்சிருக்கியா, தான தர்மங்களை சம்பாரிச்சு வச்சிருக்கியா, தர்மங்களை சம்பாரிச்சு வச்சிருக்கியா, எத்தனை புண்ணியங்களை சம்பாரிச்சு வச்சிருக்கேன்னு தான் கேட்பாங்க. அதனால அருளை சேருங்க. அருளை எப்படி சேர்க்கணும்னா ஏழை எளிய மக்களுக்கு பண்ணுங்க. அதுக்கு பொருள் அவசியம், அதுக்கு பொருள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால பொருளை ஈட்டி நீங்க பொருளால உங்களுக்கு அந்த உங்க சுயநலத்துக்கு என்னென்ன நீங்க வந்து சேமிச்சு வச்சுக்கணுமோ அதை சேமிச்சு வச்சுக்கணும். அதை கடந்து நீங்க எப்படி வந்து அருளை சம்பாதிக்க பாருங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க, தர்ம காரியங்கள்ல ஈடுபடுங்க, புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுங்க, நிறைய ஏழை எளிய மக்களுக்கு பண்ணுங்க, ஆடை இல்லாதவங்களுக்கு ஆடை கொடுங்க, உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுங்க. எவ்வளோ இல்லாத ஓரமா தெரு ஓரமா படுத்துன்னு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எதனா துணிமணி வாங்கி கொடுங்க, எதனா வந்து ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, எதனா ஒண்ணு அவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு புண்ணியத்துக்கு வழிவகுக்கும், அது வந்து அருளுக்கு வழிவகுக்கும், இதை கடந்து அருளுக்கு வழிவகுக்கும். அதனால பொருள் இல்லாததற்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாததற்கு அவ்வுலகம் இல்லை. பொருள் இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல வாழ முடியும், தான தர்மங்களை சம்பாதிக்க முடியும், புண்ணிய காரியங்களை சம்பாதிக்க முடியும். அது மோட்ச வீட்டுக்கு வழிவகுக்கும், முக்திக்கு வழிவகுக்கும். பொருள் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து இந்த உலகத்துலயும் வாழ முடியும். அந்த பொருளை வச்சுதான் அருள் வாழ்க்கைக்கும் நம்ம வழி வகுத்துக்க முடியும், மோட்ச வீட்டுக்கும் வழி வகுத்துக்க முடியும், இறைவன்ட்டையும் போக முடியும். அதனால பொருள் வச்சுக்கின்னு எவ்வளவு உங்களுக்கு வச்சுக்கணுமோ அதை வச்சுக்கின்னு முடிஞ்சது இல்லாதவங்களுக்கு கொடுங்க, சரிங்களா? அது அருளுக்கு வழிவகுக்கும். நன்றி, வணக்கம்.